நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லடாக்கினுடைய முத்-நியோமா விமானத்தளம் இதை வந்து நம்ம இந்தியா இன்றைக்கி துவங்கி வச்சுருக்காங்க. இது ஏன் ஸ்ட்ராட்டஜிக்கலி இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் இதனுடைய கேப்பபிலிட்டி என்ன, ஸோ இதோட சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன, இந்த விமானத்தளம் அதாவது இதோட ஏர்ஃபோர்ஸ் பேஸ் வந்து எதனால் நமக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம் அப்படின்றத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமாக பேசப்படுற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட பாதுகாப்பு வியூகத்தில் ஒரு பெரிய திருப்பு முனையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லடாக்கில் இருக்கக்கூடிய முத்-நியோமா அப்படின்ற ஒரு விமானத்தளத்தை இந்திய விமானப்படை இன்னைக்கு முழுசாக செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது நம்மளை சுற்றி சுற்றி எனிமி வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டிலையும் வந்து நிறைய பிரச்சனைகளை பண்ணி அங்கங்கே பாம்பு வைக்கிறது கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு இல்லாமல் இப்போ வந்து இந்தியாவில் வந்து பாம்பு வச்சு வெடிக்கிற அளவுக்குலாம் வந்துட்டு திரும்பவும் உருவெடுத்திருக்காங்க. ஸோ எக்ஸ்டர்னல் சேலஞ்சும் இருக்குது, நமக்கு இன்டர்னல் சேலஞ்சும் இருக்குது. ஸோ அதுக்காக நம்மளை வந்துட்டு நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம் இங்கே பார்க்கணும். அதோட ஒரு தொடக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸ் வந்து இன்னைக்கு துவங்கி வைக்கப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு விமான நிலையம் கிடையாது. நம்ம நாட்டு எல்லை பாதுகாப்பில் இது ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து செயல்படுத்தினதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆழமான காரணம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த முத்-நியோமா எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த முத்-நியோமா வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கிறது கிழக்கில் இருக்கக்கூடிய லடாக்கில் இருக்கிற சாங்தாங் பகுதியில் தான் வந்து இது இருக்குது. இது வந்து லே பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தளம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து சுமார் 13,700 அடி உயரத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது நார்மல் கிரவுண்ட்லேருந்து 13,700 அடி உயரத்தில் இது இருக்குது. ஸோ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா கிலோமீட்டரில் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 4.1 கிலோமீட்டர் தூரம் அதிகம். அதாவது கிரவுண்ட்லேருந்து ஏரில் வந்து 4.1 கிலோமீட்டர் தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி போனோம்னா என்ன உயரமோ அந்த உயரத்தில் வந்துட்டு இந்த விமானப்படை தளம் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இவ்வளவு உயரத்தில் செயல்படக்கூடிய ஒரு விமானப்படை தளம் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த இடம் தான் வந்து முக்கியமான விஷயமாகவும் நம்ம பார்க்குறோம். இது நம்ம நாட்டுக்கும் சீனாவுக்கும் இடையில இருக்கிற ஒரு உண்மையான கட்டுப்பாட்டு கோடு, அதாவது இந்த LAC சொல்லக்கூடிய ஒரு சர்வதேச எல்லைக்கு வெறும் 25 முதல் 30 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்றோம். கண்ணுக்கு முன்னாடியே எதிரிங்களோட நடமாட்டத்தை கவனிக்கிற தூரம் தான் இது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் இந்த அவசரம்? ஓகே, சீனாவினுடைய ஒரு அச்சுறுத்தல் இதுல இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்தியா இந்த தளத்தை வந்துட்டு இவ்வளவு அவசரமா மேம்படுத்த முழுசா செயல்படுத்தி கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்துல இருக்கிற சீனாவுடனான ஒரு பதற்றம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. 2020ஆம் ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்குல வந்து பார்த்தீங்கன்னா நடந்த இந்த மோதலுக்கு பிறகுதான் இந்தியா தன்னோட எல்லை உள்கட்டமைப்பு, அதாவது பார்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வேகமாக மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சீனா தன்னோட எல்லை பகுதியில், அதாவது இந்த வடக்கு லடாக் இருக்கு இல்லையா, நேர் எதிராக இருக்கக்கூடிய அந்த வடக்கு லடாக் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல விமான தளங்களையும் சாலையையும் விமான பாதுகாப்பு அமைப்புகளும் வந்துட்டு ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். சீனாவுக்கு சவால் விடணும்னா நாமளும் நம்மளோட எல்லையை மிக அருகிலே இருக்கக்கூடிய போர்த்தளங்களை தயார் நிலையில வச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ அதுக்காக தான் இந்த முத்நியோமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த பதிலடி தளமாக வந்துட்டு இருக்கும், அதுவும் இன்னும் இந்த மாதிரி ஒரு செயல்படும் அப்படின்றது வந்து சொல்லப்படுது. இந்த தளத்துல இருந்து சண்டை விமானங்கள், அதாவது இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை அனுப்பி பாங்காங் ஏரி, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய ஏரி, அது பாங்காங் ஏரி, அப்புறம் டெப்சாங் சமவெளி மாதிரியான முக்கியமான மற்றும் சர்ச்சைக்குரிய பகுதியில் வந்துட்டு நம்மளால விரைவாக கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, என்ன மாதிரி விமானங்கள்லாம் இங்கே இறங்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு பண்ணி இந்த தளத்தை வந்துட்டு சும்மாலாம் மேம்படுத்தலை. இங்கே நம்மக்கிட்ட இருக்கிற மிக முக்கியமான விமானங்கள் எல்லாமே வந்து ஈஸியாக இறங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தளத்தோட ஓடுபாதை சுமார் 2.7 முதல் 3 கிலோமீட்டர் நீளம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு உயரத்தில் விமானங்கள் வந்து இறங்கணும் அப்படின்னாக்கா இந்த அதிக தூரம் வந்து தேவைப்படும். அப்படின்னால இந்த டிஸ்டன்ஸ் வந்து இந்த ரன்வேக்கு வந்து ஜாஸ்தியாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்மகிட்ட இருக்கிற அதிநவீன ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், அதாவது ரஃபேல், சுகோய் 30 MKI இந்த மாதிரியான விமானங்கள் எல்லாமே வந்து இங்கே இருந்து புறப்பட்டு எல்லை பகுதியில் வந்துட்டு ரோந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சண்டை விமானங்களை விட இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய சரக்கு விமானங்கள் மூலம் ராணுவ வீரர்கள் நிறைய ஆயுதங்களையும் அத்தியாவசிய பொருட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சரக்கு விமானம் நமக்கு தெரியும், நம்மகிட்ட இருக்கிறது அந்த C-130J super Hercules, இது வந்து நம்ம அமெரிக்காட்ட வாங்கினது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த C-17 Globe Master 3 இதுவுமே வந்துட்டு சரக்கு விமானம் தான். இந்த மாதிரி இதுவுமே அமெரிக்காட்ட நம்ம வாங்கினது. இந்த மாதிரி விமானங்கள்லாம் இங்கே இயக்கக்கூடிய அளவுக்கு இந்த ரன்வேவும் இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸையும் வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இங்கே வெப்பநிலை பார்த்தீங்கன்னா -40 டிகிரிக்கு கீழே வந்து செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீவிரமான குளிரையும் தாங்கக்கூடிய வகையில் இந்த விமானங்களை வந்து பாதுகாக்க சிறப்பு கவசங்கள், அதாவது ரொம்ப ஒரு ஹார்ட் அண்ட் ஷெல்டர்ஸ் வந்து இந்த விமானங்களுக்காக கட்டப்பட்டிருக்கு இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸ்ல அப்படின்னு சொல்றோம். சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பனியால் மூடப்பட்டு போக்குவரத்து தடைப்பட்டாலும் இந்த விமானத்தளத்தின் வழியா படைகளுக்கு தேவையான பொருட்களை வந்துட்டு தொடர்ச்சியாக போய் சேரும் அளவுக்கு நம்மளால இந்த பேஸ்ல இருந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ இந்தியாவினுடைய பாதுகாப்பு வியூகம் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன் இது ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு விமானத்தளம் பார்த்தீங்கன்னா எப்படி இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பு வியூகத்தை மாத்துது அப்படின்னும் போது, இங்க இருந்து சண்டை விமானங்கள் புறப்பட்டா, அதாவது இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் புறப்பட்டுச்சு அப்படின்னா அது LACன்னு சொல்லக்கூடிய அந்த ஆக்சுவல் லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு போறதுக்கு லே தளத்திலிருந்து போற நேரத்தை விட பல மடங்கு குறைவு அப்படின்னு சொல்லுது. அதாவது லேலேருந்து போறதை விட இந்த புதிய ஏர்ஃபோர்ஸ் பேஸ்லேருந்து போறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி டைம் அப்படின்னு சொல்றாங்க. எதிரி நாட்டு நடவடிக்கை ஏதாவது இருந்துச்சா அப்படின்னா நம்ம ராணுவத்தோட பதிலடி ஒரு ஸ்விஃப்ட் ரெஸ்பான்ஸை வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு நம்மளால கொடுக்க முடியும் அதிவேகமா அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு நாட்டுக்கு எதிராக நீங்க எல்லை தாண்டி வந்தா எங்ககிட்ட இங்கேயே சக்தி வாய்ந்த போர்த்தலங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம வெளிப்படையாக சொல்ற மாதிரி தான் இந்த விஷயம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முக்னிமோ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பாதுகாப்பை வந்து பலப்படுத்துறதுன்றது ஒரு உறுதியான சைனை வந்து நம்ம சைனாவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த தளத்தை மையமாக வச்சு தான் நம்ம விமானப்படை வந்து பார்த்தீங்கன்னா எல்லையில தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சீனா செய்கிற எல்லா அசைவு கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுல இருந்து தப்பிக்க முடியாது இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸ்லேருந்து நம்ம கண்காணிக்கிறது மூலமா அப்படின்னு சொல்லப்படுது. லே, கார்கில் மற்றும் தோஜ் இந்த மாதிரியான தளங்களுக்கு அப்புறம் இந்த லடாக்ல செயல்படும் நான்காவது முக்கியமான விமானப்படை தளமாக நம்ம இதை பார்க்குறோம். இது அந்த பகுதியில் நம்ம இராணுவத்தோட பலத்தை 4 மடங்கு வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் இதை கட்டினாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 218 கோடி மதிப்பிலான மிகப்பெரிய திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லை சாலைகளை அமைக்கக்கூடிய நம்மளுடைய பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அந்த BRO அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸை கட்டி முடிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ரொம்ப கடினமான உயரத்தில் இவ்வளவு வேகமாக இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைப்பை வந்து பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்குறாங்க. கண்டிப்பாக இவ்வளோ பெரிய உயரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸை உருவாக்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணவே முடியாது, -40 டிகிரி செல்சியஸ். அது போக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4.1 கிலோமீட்டர் உயரத்தில் வந்துட்டு நம்ம இதை வந்து கட்டியிருக்கோம் அப்படின்றது மிக சவாலான விஷயமா பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு அங்கே அதை ஒர்க் பண்ணும்போது கஷ்டப்பட்டிருப்பாங்க, எந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட் தேவைப்பட்டிருக்கும், அதை அதி விரைவில் பண்ணுறதுக்கு இந்த நம்மளுடைய பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். இந்திய விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் AP Singh அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்மளுடைய C-130J super Hercules விமானத்தில் வந்துட்டு அந்த விமானப்படை தளத்தில் போயிட்டு இறங்குனாங்க. இந்த தளத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறங்குனது ஒரு அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கிறதுக்கான சமம் சொல்லப்படுது. மேலும் ஒரு அதிகாரப்பூர்வமாக அதை திறந்தும் வச்சார் அப்படின்னு சொல்லப்படுது. இது நாட்டினுடைய பாதுகாப்பு தயார் நிலைக்கு அவர் கொடுத்திருக்கிற ஒரு உத்தரவாதத்தை காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நமக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், முக்துநியமோ அப்படின்ற இந்த விமானத்தளம் வெறும் வந்துட்டு ஏர்ஃபோர்ஸ் பேஸ் மட்டும் கிடையாது. இது இந்தியாவினோட உறுதிப்பாடு, இராணுவ தயார் நிலை மற்றும் எல்லைகளை பாதுகாக்கும் திறனுக்கு ஒரு வலிமையான எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்தியா தன்னோட எல்லை பகுதியில் உட்கட்டமைப்பை பலப்படுத்துவது, இனி எந்த ஒரு அத்துமீறலையும் வந்துட்டு நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவுக்கு கொடுக்கப்படும் ஒரு தெளிவான எச்சரிக்கை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸ் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயமா பார்க்குது இந்தியாவுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்ன நம்ம கிட்ட இந்த மாதிரியான ஒரு பக்காவான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவும் இல்லாததுனால இந்த கல்வான் வேலி தாக்குதல் அப்போ நம்மளோட ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து சரியான நேரத்தில் அங்கே போக முடியாமல் போயிடுச்சு. அதனால நமக்கு நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படுது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அங்கங்கே நம்ம பேஸை வந்து ரெடி பண்ணிட்டோம், பார்டர் ரூட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கோம், ரயில்வே ட்ராக் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு கவர்மெண்ட்டு ரீசெண்ட் டேஸில் பண்ணி அந்த ஏரியாவே வந்து பயங்கரமாக அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் ஒரு விஷயமும் இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு அப்டேட்டடாக இருக்கோமோ அதை விட பல மடங்கு அதிகமாக சைனாவும் அப்டேட்டடாக இருக்குது. ஸோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம இன்னும் நிறையா விஷயங்களை அங்கே பண்ணணும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே, நம்மள இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நமக்குடைய புதுசாக நம்ம நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த புதிய ஏர்ஃபோர்ஸ் பேஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நான் நம்புறேன். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye, Jai Hind.